இன்னைக்கு வேங்கை வயல் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழக கிடையாது பேரூர் ஆர்தீரம் ஐயா சாந்திலிங்க மருதாச்சல் அடியாளர் ஐயாவோடு எனது நிகழ்ச்சியில பங்கேற்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்னைக்கு உலக பொதுமுறை நம்முடைய திருக்குறள் குறிப்பாக பிஞ்சு மனங்கள் குழந்தைகள் ஆயிரத்தி முந்நூறு பேர் முந்நூத்தி முப்பது பேர் ஒரே இடத்துல வந்து ஆளுக்கு ஒரு திருக்குறளை சொல்லக்கூடிய நிகழ்வு இந்தியாவிலே முதல் முறையாக திருப்பூர் பெருமாள் இது நிச்சயமாக வெறும் ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது குழந்தைகள் இல்ல அவங்க கூட ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது பெற்றோர்கள் வந்திருக்கின்றார்கள் எப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் திருக்குறள் மூளை முறை எடுத்துக்கிட்டு எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார்களோ இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் திருக்குறளை தாங்கள் கற்பது மட்டுமல்ல இது போன்ற பொது மேடையில் வந்து மக்களுக்கும் திருக்கு திருவள்ளுவர் கொடுத்திருக்கக்கூடிய திருக்குறளுடைய பயன் எடுத்து சொல்கிறாங்க அதனால் இந்த நிகழ்வில் பங்கேற்றதே என்னுடைய பாக்கியமாக பெருமையாக கருதுகின்றேன் நண்பர்களுக்கு அடுத்து கேள்விதான் பாஜக மாநில தலைவர் அந்த இது தொடர்பாக வந்து பாரதி சீனிவாசன் அவர்கள் வந்து உங்களுடைய பெயரை விட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க பல்வேறு கட்சிகளும் பல்வேறு கட்சிகளும் சொல்லியிருக்காங்க நீங்கள் மாநில தலைவராக இருக்கீங்க இதெல்லாம் எல்லா நம்முடைய குடும்பம் எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகள் எல்லா நம்முடைய தலைவர்கள் தான் அதாவது வீட்டில் எப்படி போட்டாங்க பேர் அப்படி சொன்னாங்க பேச்சு அப்படி சொன்னாங்க அதெல்லாம் யாரும் பொருட்படுத்த போவதில்லை அது அக்கா வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும் அது அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் ஹெச்ராஜ் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் புன்னார் அவர்களாக இருக்கட்டும் தமிழிசை அக்காவாக இருக்கட்டும் எங்களுடைய ஒரே நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பாதை எடுத்துச் சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் அதனால் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன் எந்த விஷயத்தில் ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும் அது இல்லை எல்லா தலைவர்களும் கூட ஒரு நித்தகருத்தோடு பயணம் செய்து கொண்டு அந்த வேளாய்யல் விவகாரத்தில் திருமாவில் கூட அவர் இந்த மாதிரி தமிழர் செயல்பட்டது இல்லைங்கிற ஒரு கருத்து ஏன்னா இன்னைக்கு திமுக என்றாலே அது ஒரு ட்ராமா கம்பெனி நாடக கம்பெனின்னு சொல்லுவோம் இன்னைக்கு வேங்கேவையல் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதி இருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழகத்திற்கு கிடையாது யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க போவதில்லை வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை பதிலே ஒருவன் இந்த மாதிரி நாங்கள் கலக்கப்போறோம் பேசினாங்க அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களாக இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வரும் இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு கதை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்க வயலில் காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்கள் பார்க்குறோம் உள்ளத்திலே உங்களுக்கு பயமில்லை என்றால் எதற்காக சிபிஐ எனக்குரிய தடுக்கிற இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழங்கில் உயர் உச்சநீதிமன்றம் உச்ச எல்லாம் சிபிஐக்கு பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க உண்மையாலும் வெளிப்படை தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக தடுக்கணும் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அதை ஏத்துக்கலாம் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏத்துக்கலாம் எதிர்கட்சிகள் ஏன் வேங்கை வயல் இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கலாம் அப்ப யாருடைய கண்ணை துடைப்பதற்காக

திருப்பூரில் வந்து அரசு விழாக்களில் வந்து இந்துக்களையும் ஆர் எஸ் எஸ் இழிவுபடுத்தியே பேசிட்டு இருக்காங்க அரசு விழாக்கள் புத்தக பார்த்தீங்கன்னா காந்தியை கொண்டது பேசியிருக்காங்க அது எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு திமுகவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காம இருக்கணும் திமுக அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும் பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும் இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ திமுகவினுடைய எம்எல்ஏவோ திமுகவினுடைய மக்கள் பிரதிநிதியோ ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை கொன்றாங்க என்று பொய் சொல்வதிலே எந்த ஒரு புது விஷயத்தையும் நாம் பார்க்க வைச்சோம் அவர்கள் பொய்யிலே பிறந்தவர்கள் ஊழல் செய்வதற்காக பிறந்தவர்கள் அடிப்படை அறிவு இல்லாதவர்கள் ஆனால் அவங்க சொல்வதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய யார் பேசுனாங்க பேசுகிறேன் சில பேருக்கு என்னன்னாங்கன்னு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசிதான் மக்கள் மனதில் அவர்களை பற்றி பேசுவார்கள் என்கின்ற எண்ணம் சில பேருக்கு சர்ச்சைக்குரிய கருத்து நீங்க சொல்லக்கூடிய எந்த தலைவர் பேரையும் நான் பயன்படுத்தல எனக்கு தமிழகத்தில் எந்த விதமான அரசியல் நடக்குதுன்னா மேடை ஏறி மைக்கு பிடிச்சு ஏன்னா மைக் இலவசம் வாய் இலவசம் பேச்சு இலவசம்